நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு எஸ்ஜிடி எக்ஸாம் பேப்பர் ஒன் தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த எஸ்ஜிடி எக்ஸாமிற்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதி, ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நமது சுபிக்குழுவின் சார்பாக தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய பகுதி. இதற்கான சாம்பிள் எப்படி பார்க்கணும், இதை எப்படி வாங்கணும், அது மட்டும் இல்லாம இதனுடைய முக்கியத்துவம், இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுடைய ப்ரிப்பரேஷன் அடுத்து எப்படி இருக்கணும், ஸோ எல்லா தகவலுமே தொகுத்து இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. எஸ்ஜிடி எக்ஸாம்ங்கிறது மட்டும் இல்லாம டிஎன்டிஇடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பேப்பர் ஒன்னாக இருக்கட்டும், அதே மாதிரி பேப்பர் டூவா இருக்கட்டும், ஸோ இதுக்கு ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்காகவும் நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா, முதல்ல நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நீங்க எஸ்ஜிடி எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, டிஎன்டிஇடி தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக சுபைக்குழுவினுடைய பெருமை மிகு படைப்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பொக்கிஷமாக இந்த வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இது டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. ஸோ முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதின்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது இது வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம இதை நினைச்சிரோம், தயார் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எஸ்ஜிடி எக்ஸாமிற்கு தயாராகிறீங்க, பேப்பர் ஒண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா தயாராகிறீங்கன்னு சொல்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு தமிழ் சப்ஜெக்ட்ல ஆரம்பிச்சு, சரிங்க, தமிழ், இங்கிலீஷ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, சயின்ஸ் சயின்ஸ் அதே மாதிரி சோசியல் சயின்ஸ். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியிலுமே உங்களுக்கு முப்பது முப்பது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கேட்குறாங்க. ஸோ இதற்கான சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைன் பை லைனா ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கணும். ஸோ அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், லெவன்த் அண்ட் டுவெல்த் ஒரு சில பாடத்திற்கு லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். இப்ப ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் கம்பல்சரி, அதே மாதிரி தமிழ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கம்பல்சரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். இங்கிலீஷ் வந்து கம்பல்சரி நம்ம என்ன செய்யணும், லெவன்த்து டுவெல்த்து பார்த்தாகணும். அதே மாதிரி பாலிட்டி, சரிங்களா, பாலிட்டி, எக்கனாமிக்ஸு, ஸோ இந்த சோசியல் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாமே நீங்க லெவன்த் அண்ட் டுவெல்த்ல அந்த டாபிக் கவர் ஆயிருக்கக்கூடியதை பார்க்குற மாதிரி இருக்கும். சயின்ஸ் நீங்க டென்த்து வரைக்கும் பார்த்தாலே போதும். அது போக ஒரு சில பாடங்கள் லெவன்த்து டுவெல்த்ல படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்ப நீங்க டிஎன்டிஇடி தேர்விற்கு என்ன படிச்சீங்களோ, என்ன சிலபஸோ அதே தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ பேப்பர் ஒன்னுக்கு எஸ்ஜிடிக்கு. அப்போ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ல நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணியே ஆகணும், வேற வழியே கிடையாது. டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதிங்கிறது ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சுபிக்குழுவின் சார்பாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதனுடைய பேட்டர்ன் சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, T N T E T paper one, T N T E T வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யுது, நடைபெறுது. உங்களுக்கு வந்து மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பேஜா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யுது, தேர்வு நடைபெறுது. ஒரு தேர்வுக்கு நூற்றி ஐம்பது வினாக்கள். அப்ப பன்னெண்டு தேர்வுன்னு சொல்லும் போது ஆயிரத்தி எண்ணூறு வினா விடைகள் வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் டூ, சரிங்களா, பேப்பர் டூ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடைபெறுது. இது வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் மேஜர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, பதிமூன்று செட்டா இந்த தேர்வு நடைபெற்றிருக்கு. மொத்தம் நூத்தி ஐம்பது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அதே மாதிரி சோசியல் சயின்ஸ்ன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, பன்னெண்டு செட்டா தேர்வு நடைபெற்றிருக்கு, நூத்தி ஐம்பது கொஸ்டின். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், அந்த பேப்பர் ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புக்லெட் ஆகும், சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் பேப்பர் டூவை ஒரு புக் ஆகவும், சோசியல் சயின்ஸ ஒரு புக் ஆகும். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா மூன்று புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொரியர் மூலம் ப்ரொவைட் பண்றோம். ஸோ அது மட்டும் இல்லாம அதற்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், உங்களுக்கு பிரிண்ட் அவுட்டா வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பிரிண்ட் அவுட்டா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், இதோடு சேர்த்து அனுப்பிடுறோம். இது வந்து பாத்தீங்கன்னா எதற்கு சொல்லி பார்க்கும் பொழுது டிஎன்டிஇடி தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், ஸோ டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினாவுடைய பகுதி. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த டாபிக்ல அதிகமா வினாக்கள் கேட்டிருக்காங்க, ஸோ வினாக்கள் என்ன பேட்டர்ன்ல கேட்டிருக்காங்க, ஸோ இதை நம்ம ரிவிஷன் பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கொஸ்டினை நம்ம என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாம். இதை நம்ம எதிர் எதிர்கொள்ளும் பொழுது எப்படிலாம் வினாக்கள் அமைச்சிருக்கிறாங்க நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இது ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையிலும் இருக்க வேண்டியதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம்.
அப்ப இந்த புக்லெட் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வாங்கணும்? ஸோ நம்மளுடைய சுபைக்குழுவினுடைய முகவரி வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிட்டோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்வோம், கொரியர் மூலம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொரியர் மூலம் வாங்கிட்டு இருப்போம். நம்ம கொரியர் அனுப்பிடுவோம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா கூகுள் பே, போன்பேல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கிடுவோம், பேமெண்ட் செலுத்திட்டீங்கன்னா நம்ம கொரியர் மூலம் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பிடுவோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நேரடியாக வாங்கிக்கணும், நேரடியா வந்து நான் வாங்கிக்கிறேன், பக்கத்துல இருக்கிறேன், அது மட்டும் இல்லாம எனக்கு இந்த புக்கோட சாம்பிள் பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையை ஏற்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், இந்த முகவரியில ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு இந்த முகவரியில ப்ரொவைட் பண்றோம். ஸோ சுபிக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண் இந்த எண்ணிற்கு நீங்க தொடர்பு கொண்டு நீங்க என்ன செய்யலாம், நேரடியாக வந்து இந்த புக்கை வந்து பாத்தீங்கன்னா வாங்கி கொள்வதற்கும் நம்ம வழிவகை செஞ்சிருக்கோம். ஸோ நான் வெளி தூரத்துல இருக்கிறேன், என்னால நேரடியாக வாங்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு கொரியர் மூலமும் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ரெண்டு ப்ராசஸுமே இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், கரண்ட் அக்கௌண்டோட நம்பர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துறோம். நீங்க அதுல பே பண்ணிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கலாம், கொரியர் மூலம் அட்ரஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்ப நீங்க செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் எக்ஸாமா இருந்தாலும் சரி, T N T E T paper one paper டூக்கு தயாராகக்கூடிய ஆசிரியராக இருந்தாலும் சரி, டிஆர்பியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு நடத்திருக்காங்க. இதை நீங்க கம்பல்சரி கையில வச்சுக்கணும். தாள் ஒன்றுக்கான ப்ராசஸ் என்ன, தாள் இரண்டுக்கான எல்லாமே இங்க கொடுத்துருக்கோம். நீங்க சுபி அகாடமியினுடைய பிளேஸுக்கு நேரா வந்தோ வாங்கிக்கலாம். அதே மாதிரி கொரியர் மூலம் பெற்றுக்கொள்வதற்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ராசஸ் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சாம்பிள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதை ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டியதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த இடத்துல கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்ப நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இதனுடைய சாம்பிள் எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஸ்டோர் பேஜ்ல போயிட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, மூன்றாவதாக இருக்கக்கூடிய பகுதி இடைநிலை ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று டிஆர்பியின் முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்போம். குறிப்பாக தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல வந்து ரெண்டு வெர்ஷன்லயுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய அளவிற்கு நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட்ங்கிற பகுதிக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ பேப்பர் ஒன்னுக்கான ஃபுல் கொஸ்டின். ஸோ பேப்பர் ஒன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டினை நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இப்போ பேப்பர் ஒன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம் பொழுது இதுல என்னென்ன டீட்டெயில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இதுல வந்து பேப்பர் ஒன்னுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய முதல் புக்லெட்டானது முன்னூற்றி எண்பத்தி எட்டு பக்கங்களை உடையது.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முன்னூற்றி எண்பத்தி எட்டு பக்கங்கள்ல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் ஒன்னு, சரிங்களா, எஸ்ஜிடி. அதே மாதிரி டிஎன்டிஇடி பேப்பர் ஒன்னுக்கு பன்னெண்டு பேஜோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஸோ அதனுடைய இண்டெக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்கோம். பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த தேர்வானது உங்களுக்கு எப்ப முடியுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மொத்தம் பன்னெண்டு செட்டு ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின். ஸோ இதனுடைய டீடைல் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில ஆரம்பிச்சு கடைசியில இவிஎஸ் வரைக்கும் எல்லாமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல உங்களுக்கு கொடுத்துருப்போம். முன்னூற்றி எண்பத்தி எட்டு பக்கங்களை உடையது. இந்த சாம்பிளை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு பதிமூணு செட்டு, சரிங்களா, பதிமூணு பேஜா உங்களுக்கு தேர்வானது நடத்தி இருக்கிறாங்க. ஸோ அதனுடைய சாம்பிள் பார்க்கும்போது மொத்தம் நானூற்றி எண்பத்தி ஒரு பக்கங்களை உடையது. இந்த நானூத்தி எண்பத்தி ஒரு பக்கங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு வெர்ஷன்லயுமே இருக்கக்கூடியது பதிமூன்று பேஜ் உங்களுக்கு மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்ல இருக்கக்கூடியது நானூற்றி எண்பத்தி ஒரு பக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொஸ்டின். இந்த தேர்வு ஒவ்வொரு நாளுமே எப்ப எப்ப நடந்துச்சு, ஸோ அந்த டீடைல் ஃபுல்லாமே இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். மொத்தம் பதிமூணு செட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கொஸ்டின். ஸோ இது ஒவ்வொரு நாளுக்கு நடைபெற்றதை முன்னாடியே நம்ம என்ன செஞ்சிரோம், உங்களுக்கு கொடுத்துறோம் தமிழ் அண்ட் இங்கிலீஷுக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சோசியல் டிபார்ட்மெண்ட், சரிங்களா, சோசியல் டிபார்ட்மெண்ட்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் ஐநூற்றி முப்பத்தி நான்கு வினா, ஐநூத்தி முப்பத்தி நான்கு பேஜ், சரிங்களா, ஐநூத்தி முப்பத்தி நான்கு பேஜ் வந்து ஐநூத்தி முப்பத்தி நாலு பக்கம். இது பன்னெண்டு பேஜா நடைபெற்றது. ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின். சரி, அந்த டேட் ஃபுல்லாமே இங்க நம்ம இண்டெக்ஸ்ல கொடுத்திருப்போம். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பேஜ் ஆயிரத்தி எண்ணூறு கொஸ்டின். இது பேப்பர் டூ சோசியலுக்கு ஒவ்வொரு நாளுமே நடைபெற்ற அந்த டேட்டு டைம் முத கொண்டு இங்க நம்ம என்ன செஞ்சிரோம், உங்களுக்கு கொடுத்துறோம். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேப்பர் ஒன், அதுக்கடுத்து சயின்ஸ் அண்ட் மேக்ஸ், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ். ஸோ இந்த பேட்டர்ன்ல நம்ம ஃபுல்லா உங்களுக்கு என்ன செஞ்சிரோம், கிரியேட் பண்ணிடுறோம். ஸோ இதற்கான ஆன்சர் கீங்கும் போது தனியா ஒரு பிடிஎஃப் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஆன்சர் கீ உங்களுக்கு வந்து பிரிண்ட் அவுட்டாவே வந்துடும். இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பேப்பர் ஒன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் டூல வந்து சயின்ஸ் அண்ட் மேக்ஸுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து சோசியல் சயின்ஸ் வரிசையாக ஒவ்வொரு நாளும் நடைபெற்ற தேர்வுல வரிசையாக உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கு மேலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், இது எத்தனாம் தேதி நடைபெற்றது அந்த டீட்டெயிலும் கொடுத்துருவோம். அப்ப இந்த ஆன்சர் கீயை வச்சு அந்த புக்லெட்ல நீங்க குறித்து கொள்வதற்கு ஏதுவாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை வழிமுறை செஞ்சிருக்கோம். ஸோ இந்த சாம்பிளை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது ஆன்லைன்ல நீங்க வாங்கணும்னு சொல்ற பட்சத்துல ஆன்லைன்ல ஜிஎஸ்டி பில்லோட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கிற மாதிரி இருக்கும்.
வாங்கணும்னு சொல்ற பட்சத்துல ஆன்லைன்ல ஜிஎஸ்டி.
ஸோ அதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி பில்லோட சேர்த்து நம்ம அமௌண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்.
இதே இது நீங்க கூகுள் பே, ஃபோன்பே நம்மளுடைய கரண்ட் அக்கௌண்ட்டுங்கும் பொழுது உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து குறையும். Thousand two hundred and fifty sorry fifty rupees குறையும். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இதற்கான தொகையாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதுக்கு வச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டியதாக இந்த second grade teachers appointment exam T N டிஇடிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். நீங்க நேரடியாகவும் வந்து வாங்கிக்கலாம் அல்லது கொரியர் மூலமும் வாங்குவதற்கு ஏற்பாடானது நம்ம செஞ்சிருக்கோம். வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்று அரசு பணியில் இணைந்திட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
பயனுள்ள.
நன்றி நண்பர்களே.